அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட நானூற்றி இரண்டு பேர், kuwait அரசின் அதிரடி நடவடிக்கை, மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து தீ விபத்தில் மரணித்தவர்களின் நாற்பத்தொம்போது பேருடைய வாரிசுகளுக்கு காப்பீட்டுத் தொகை வழங்கப்பட்டுள்ளது, அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து போலி லிங்கை தொட்ட நீ கெட்ட புதிய பழமொழிக்கு ஏற்ப பணத்தை இழந்த குவைத்திய குடிமகன், வெளிநாட்டவர்கள் அதிக எச்சரிக்கை. அடுத்து அறுநூத்தி நாற்பத்தி மூணு வெளிநாட்டவர்களுக்கு ஏற்பட போகும் சிக்கல், பேசியின் அதிரடி நடவடிக்கை. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். kuwait நாட்டில் போக்குவரத்து சட்டங்கள் கடுமையானதாகப்பட்டாலும் இன்னும் போக்குவரத்து விதிமீறல்கள் குறைவதாக தெரியலைங்க. த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் வெளியிட்ட அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்படி பதினாறாயிரத்தி இருநூத்தி ஒன்பது போக்குவரத்து விதிமீறல்கள் பதிவாகியுள்ளன. இதில் முப்பத்தி ரெண்டு பேர் பொறுப்பற்று மற்றவர்கள் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் விதமாக வாகனம் ஓட்டியவர்கள். அதுபோல முப்பத்தாறு சிறுவர்கள் டிரைவிங் லைசன்ஸ் இல்லாமல் வாகனம் ஓட்டியது, எழுபத்தாறு பேர் இக்கமா எக்ஸ்பயர்ட் ஆகி வாகனம் ஓட்டியவர்கள் என சுமார் நானூற்றி இரண்டு பேர் டிராபிக் வயலேஷன் செய்த காரணத்தினால் கைது செய்யப்பட்டு உரிய நடவடிக்கை த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் எடுத்து வருகிறது. அதுபோல கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஏழு மைனர் ஆக்சிடென்ட் நிகழ்ந்துள்ளது. இதில் நூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் போக்குவரத்துறையின் புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கை தாங்க காரை ஓட்டுறாங்க. ஏன்னா ஒரு டிராஃபிக் ஃபைன் நம்ம மேலே விழுந்தாலே நம்ம வாங்குற சம்பளத்தில் பாதி போயிடும். அதற்கு பயந்து நம்ம காரை கவனமாக ஓட்டுவோம். ஆனால் சில அரபிக்காரங்க செய்கிற வாகன விதிமீறல்களால் தான் குவைத்தில் அதிகமாக டிராஃபிக் வயலேஷன் பதிவாகிறது. குவைத்தில் ஃபோன் பேசிக்கிட்டே காரை ஓட்டினால் எழுபத்தஞ்சு குவைத்தினார் அபராதம், அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பில் கிட்டத்தட்ட இருபத்தி ஓராயிரம் ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், குவைத்தில் உள்ள சுமார் அறுநூத்தி நாற்பத்தி மூணு வெளிநாட்டவர்களுக்கு குவைத்துடைய the public authority for civil information எச்சரிக்கை விடுத்துள்ளது. அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி இந்த அறுநூத்தி நாற்பத்தி மூணு பேருடைய சிவில் ஐடியில் உள்ள அட்ரஸ் ப்ரூஃபுகள் நீக்கப்பட்டுள்ளது. முப்பது நாட்களுக்குள் சிவில் ஐடியில் அட்ரஸ் ப்ரூஃப் இல்லாதவர்கள் மனித வளத்திற்கான பொதுவானத்தை அணுகி தங்களது புதிய அட்ரஸை சிவில் ஐடியில் அப்டேட் செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தியுள்ளது. அப்படி இல்லை என்றால் நூறு குவைத்தினார் அபராதம் விதிக்கப்படும் என பேசி எச்சரித்துள்ளது. அடுத்த தகவல், kuwait நாட்டில் வெயில் காலம் ஆரம்பமானதிலிருந்து பல இடங்களில் தீ விபத்து ஏற்பட்டு வருகிறது. நேற்று கூட நம்ம நியூஸ் சேனலில் சொல்லியிருந்தோம், சுபான் மற்றும் அப்தலி பண்ணையில் தீ விபத்து ஏற்பட்டது என்று. இப்போ நேற்று ஹவல்லியில் உள்ள ஒரு ரெஸ்டாரண்ட்ல திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தகவல் இருந்து உடனே விரைந்து வந்த சால்மியா மற்றும் ஹவல்லி தீயணைப்பு படை வீரர்கள் துரிதமாக செயல்பட்டு அங்கிருந்தவங்களை அப்புறப்படுத்தி தீயை அணைத்தார்கள். இந்த தீ விபத்து சம்பவத்தில் அல்ஹம்துலில்லாஹ் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. ஒருவருக்கு மட்டும் தீக்காயங்கள் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்டவருக்காக பிரார்த்தனை செய்யுங்க. அடுத்த தகவல், போன வருஷம் ஜூன் பன்னெண்டாம் தேதி அவ்வளோ எளிதாக நம்ம யாரும் மறந்திருக்க மாட்டோம். உலகத்தையே பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய நாள் தான் ஜூன் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தீ விபத்தில் நாற்பத்தொம்போது பேர் பலியானார்கள். இதில் நாற்பத்தி ஆறு பேர் இந்தியர்கள், மூன்று பேர் பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்தவர்கள். குவைத்தின் மங்காஃபில் உள்ள தொழிலாளர் குடியிருப்பில் மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தில் தீயின் கரும்புகையால் மூச்சு திணறி பலர் உயிரிழந்தார்கள். இந்த சம்பவம் நடந்து இப்போ ஒரு வருஷம் ஆக போகிறது. இந்த தீ விபத்தில் மரணித்தவர்களின் வாரிசுகளுக்கு நேற்று காப்பீட்டுத் தொகையை என்பிடிசி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் கே ஜி அப்ரஹாம் அவர்கள் வழங்கியுள்ளார்கள். அதாவது மரணித்த ஊழியர்களின் நாற்பத்தெட்டு மாத சம்பளம் அவர்களின் வாரிசுகளுக்கு வழங்கப்பட்டது. ஏற்கனவே மரணித்தவர்களின் குடும்பங்களுக்கு இந்திய அரசு சார்பிலும் தமிழக அரசு சார்பிலும் கேரள அரசு சார்பிலும் kuwait அரசின் சார்பிலும் இழப்பீட்டுத் தொகை மரணித்தவர்களின் குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
அடுத்த தகவல், குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களின் பேங்க் அக்கௌண்ட்டை ஹேக் செய்து பணத்தை ஆட்டையை போடும் திருட்டு கும்பல் அதிகரித்து விட்டது. ஒரு குவைத்தி குடிமகனுடைய எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது குவைத் தினாரை அவருடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து திருடப்பட்டதாக பாதிக்கப்பட்ட குவைத்தி குடிமகன் ஜஹரா காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். அதில் தான் உள்துறை அமைச்சகத்தின் அபிஷியல் வெப்சைட் என நம்பி போலியான வெப்சைட்டில் உள்ள லிங்கை கிளிக் செய்ததால் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது குவைத் தினாரை இழந்துள்ளதாக புகார் அளித்துள்ளார். இப்போ இந்த சம்பவம் தொடர்பாக சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட் நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதனால் நம்ம ஆளுங்க ஃபேக்கான லிங்கை கிளிக் செய்து உங்கள் பணத்தை இழக்க வேண்டாம், அதிக எச்சரிக்கையாக இருங்க. இந்த மிக முக்கியமான தகவலை லாசிம் கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரியிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை எழுபது kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி எழுபத்தி ஏழு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait பன்னெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஜெசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் தொண்ணூற்றி ரெண்டு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait ஒன்பதாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் எழுபது kuwait தினாருக்கு கல்ஃப் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை எழுபத்தி ஒரு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait ஐம்பத்தஞ்சு kuwait தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு முப்பத்தஞ்சு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினாரை பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி ஏழு ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தி மூணு தினார் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பது தினார் அறுநூத்தி இருபத்தி ஏழு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.